ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம். இன்னைக்கு என்ன தலைப்பு பார்த்தீங்கன்னா, மாமியார் மூலமாக யாருக்கு பிரச்சனை வரும், இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வருமா அப்படிங்கிற ஆச்சரியம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒருத்தங்க வந்து பெண் பார்க்கும்போது அந்த வரன் வரக்கூடிய வரனுக்கு என் பொண்ணுக்கும் மாமியாருக்கும் பிரச்சனை அங்கே அதிகமாகுமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அப்போ அவங்களுக்கு நம்ம சொன்ன பதில் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் போட்டிருக்கேன். இது ஒருத்தங்க மாத்திரமே கிடையாது, நிறைய நண்பர்கள் தன் பெற்றோர்களுக்கு, அதாவது தன் பெற்றோர்கள் வந்து தன் குழந்தைகளுக்கு பார்க்க வரும்போது இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமாக அவங்க கேட்குறாங்க. மாமியார் பிரச்சனை வருமா, மாமனார் பிரச்சனை வருமா அப்படிங்கிற கேள்விகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மாமியார் பிரச்சனை யாருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். இப்போ ஒருத்தங்களுக்கு ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னமாக ஒருத்தங்களுக்கு இருந்தது தற்போது. அப்போ இந்த சந்திரன் சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் இடத்தில் அமர்ந்தால் அப்போ இந்த தாய் ஸ்தானம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு வலுத்து இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, மாமியாரை உதாசீனப்படுத்துதல் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். மாமியார் மூலமாக அழுத்தம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த கணவன் அப்படிங்கிறது ஒரு என்ன சொன்னாலுமே கேட்க முடியாத ஒரு தன்மை. ஏன்னா தாயோட சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இதனால அவங்கள மதிக்காம நடக்கிறது, அவங்கள கேட்காம நடக்கிறது, போய் பேசுறது, இல்லைன்னா ஒரு செயலை சொல்லணும், தன் தாய்க்கு நிகரான ஒரு தாய், தன் கணவருடைய தாய் அப்படிங்கிறது அவங்கள கவ கவனிக்காம இருக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கு. அப்ப அந்த பொண்ணுட்ட, அந்த தாயார்கிட்ட சொன்னது, அம்மா நீங்க வந்து உங்களுடைய, அதாவது உங்க பெண்ணின் மீது உள்ள அதிகமான அக்கறை அக்கறை அதே மாதிரி அந்த பொண்ணு உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அதிகமான அக்கறை ரெண்டுமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணின் வீடு அப்படிங்கிறது அவங்க வீடு, என்ன ஒரு பொறுப்புனாலும் அந்த மாமியார் மூலமாகவே அதை செய்ய வைங்க, அதுதான் நல்லது அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க இந்த தாயை வந்து அதிகமாக எடுத்துட்டு மாமியாரை மதிக்க முடியாத ஒரு தன்மை, ஏன்னா பத்தாம் இடம் ஜாதகருக்கு மாமியாரோடது, மதிக்க முடியாத தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இதனால குடும்ப உறவுகளில் பிரச்சனை வரும். இது அம்மா மேல இருக்கிற அதிகமான ஆசையினால் ஏற்படக்கூடியது. இப்போ இவங்களுக்கு மேஷ லக்னத்திலேருந்து ரிஷப லக்னம் ஏஎல்பியாக மாற்றம் அடையும். ஓகேங்களா? அப்ப என்ன செய்யும், இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். இந்த ரிஷப லக்னம் ஏஎல்பி யாருக்கு போகுது, உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்குதா பாருங்க, இருக்குது. சும்மானாலுமே ஒரு சண்டை அப்படிங்கிறது போட்டுண்டு சில காலங்கள் அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது அப்படிங்கிற தன்மை உங்க ஜாதக அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். இல்லை நான் இத்தனை வருஷமா அம்மா பேசின்னு இருந்தாங்க, இப்போ அம்மாவுக்கும் எனக்கும் சின்ன கருத்து வேறுபாடு, தங்கச்சியாக இருக்கலாம், ஏதாட்டி ஒரு ரீசன். இப்போ உங்களோட மாமியாரோட சப்போர்ட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக கண்டிப்பாக தேவைப்படும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
இப்போ இந்த லக்னம் மாறி இப்போ தேவைப்படும் போது நீங்கள் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ இந்த மிதுன லக்னம் ஏஎல்பி, இப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது புத பகவான். கண்டிப்பாக நீங்கள் என்ன செஞ்சாலும் அம்மா மூலமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு. இப்போ இந்த மாமியாரை மதிக்காத ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். மதிக்கவே மாட்டாங்க. கணவர் போதும், மாமியார் வேண்டாம், எனக்கு இவங்க தான் இது, எனக்கு இவங்க எதுவுமே தரமாட்டேங்கிறாங்க, என்னுடைய நான் ஒரு இடத்துக்கு போகனா பிரச்சனை. நம்ம பார்த்துருக்கோம் ஜாதகங்கள் நிறைய. இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருதுன்னா அது மாமியார் மேல போட்டுருவாங்க. கூட்டு குடும்பமாக இருந்ததுன்னா நான் அங்கே போனால் குத்தம், இங்கே அது குற்றம் கிடையாது, அதீத அக்கறை அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் அவங்க மதிப்பாங்களான்னா மதிக்க மாட்டாங்க. அம்மா மேலே தான் எல்லாமே, அம்மா ஃபுல் சப்போர்ட், என் பொண்ணு கரெக்டு தான், அந்த ம கணவனுடைய அம்மா மூலமாக தான் இவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது, மாமியார் விட மாட்டேங்கிறாங்க, ஒரு பொருளை வாங் அது கிடையாது. அவங்களுடைய எதிர்கால எதிர்கால கருத்தை மனசில் வச்சுட்டு தான் அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதே இது அவங்களுக்கு கடக லக்னம் ஏஎல்பி வரும்போது இந்த அம்மாவுக்கும் மகளுக்கும் இருக்கிற உறவு நிலை அப்படிங்கிறது ஒரு அழுத்தத்தை கொடுக்குமா, பிரச்சனையை கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் வருமானா கண்டிப்பாக வரும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா என் சொத்தை எழுதித்தா, நான் இந்த பத்து வருஷ காலங்களுமே அவங்களுக்கு அம்மா மீதுனான ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தே தீரும். என்ன பண்ணுவாங்க, சிலர் நிலத்து மேலே நிலம் வாங்குறதுக்காக சண்டை, அந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் அப்படிங்கிறது இருக்குது. எந்த லக்னக்காரங்களுக்கு அம்மா மீது பிரச்சனை எந்த காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறத நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில சொல்ல முடியும். ரொம்ப எளிமையான முறை அப்படிங்கிறது சொல்லலாம். திருமணம் ஆகக்கூடிய த பெண்களோ, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்னுடைய அக்ஷய லக்னம் என்னது, என் மாமியார்ட்ட எங்கள் அம்மாட்ட நான் எப்படி நடந்துக்கணும், அதே மாதிரி தாய்மார்கள் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். அக்ஷய லக்ன பத்ததி படித்த நண்பர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா எந்த காலகட்டத்தில் எனக்கு மாமியார் ஃபேவராக இருப்பாங்க, எந்த காலகட்டத்தில் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும், அதை நான் எப்படி சமாளிச்சுக்குப்பேன் அப்படிங்கிற தன்மை அவர்களுக்கு தெரியும். நிறைய நண்பர்கள் படிக்கிறாங்க. முடிந்தால் உங்களுடைய பெண்ணின் திருமண வாழ்க்கை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஏஎல்பி ஜோதிடம் அணுகி ஜாதகம் பார்த்து திருமணம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு மாத காலம் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை மொத்தமும் எப்படி வழி நடத்துறதுன்னு அவங்களே தெரிஞ்சுக்கட்டும். நன்றி. இதுபோல் மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.
Siddhar Boomi.